ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது தக்காளிக்காயும் கரட்டும் போட்டு ஒரு பால் கறி செய்ய போகிறேன். இதுக்கு வந்து நான் வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் வெட்டி வச்சுக்கிறேன். ரெண்டு தக்காளிக்காய், சிறிய தக்காளிக்காய் வெட்டி வச்சிருக்கிறேன். ஒரு சிறிய கரட்டும் வெட்டி வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி ஷேப்பில் வெட்டி வச்சிருக்கிறேன். தக்காளிக்காயும் இந்த மாதிரி ஷேப்பில் வெட்டி வச்சிருக்கிறேன். மற்ற வெங்காயம், பச்சை மிளகாய். இதோட விரும்பினால் கருவாடும் போடலாம். நான் வந்து கருவாடு, நெத்தலி கருவாடு எடுத்து க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன். வாங்க எப்படி செய்ய வேண்டும் பார்ப்போம். அடுப்பில் வச்சுட்டு நாங்கள் ஒவ்வொன்றா போடுவோம். முதல்ல கரட்டை போடுவோம். தக்காளிக்காய், ரெண்டு பச்சை மிளகாய், மற்றது வெங்காயம். கருவாடு விரும்பினால் போடலாம், இல்லாட்டி விடலாம். நான் போடுறேன் கொஞ்சம். என்ன கருவாடு என்றாலும் போடலாம், நல்லா இருக்கும். கருவாடு போட்டு பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். இதுக்கு வந்து இப்போ தேவையான அளவு உப்பு போடணும். தேவையான அளவு உப்பு அப்புறம் பார்த்து போடலாம் காணாட்டி. கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ நாங்கள் வந்து தண்ணியை விடுவோம். இது மூடி நிற்கிற அளவுக்கு தண்ணி விடுவோம். இப்போ தண்ணி விட்டாச்சு. இனி அடுப்பை போடுவோம். கருவேப்பிலை இருந்தால் போடுங்கோ, நான் போடையில். இப்போ எல்லாத்தையும் உப்பு எல்லாம் போட்டது கலந்துட்டு நாங்கள் வந்து மூடி விடுவோம். அடுப்பை போட்டுட்டு டின் மீனில் குழம்பு வச்சோம் நாங்கள். அப்போ மீன் குழம்புக்கு ஒரு பால் கறி வேணும். அப்போ இன்றைக்கு தக்காளிக்காயும் கரட்டும் போட்டு செய்கிறேன். தக்காளிக்காயும் கத்தரிக்காயும் போட்டு செய்த நாங்கள் செய்கிறோம், செய்தது இதுக்கு முந்தி. இன்றைக்கு வந்து கரட்டு போட்டு செய்கிறேன் தக்காளிக்காயோட. இப்போ மூடி விடுவோம். இப்போ அவிஞ்சு வரட்டும், அப்புறம் பார்ப்போம் என்னன்னு. இடைக்கிட திறந்து கிளறி விட்டேன் நான். இப்போ திருப்பியும் கிளறி விடுறேன். இப்போ நாங்கள் இதுக்குள்ள பால் விடணும். இப்போ இந்த தக்காளிக்காயெல்லாம் மஞ்சள் அவிஞ்சு வந்துட்டுது. இப்போ நாங்கள் மசிக்க மசியுது. இனி நாங்கள் பாலை விடுவோம். கொஞ்சம் பால் விடுறேன்.
பால் கறிக்கு தேசி புளி விடுறது. ஆனால் இதுக்கு விட தேவையில்லை. ஏனென்று சொன்னால் இதுக்குள்ளே வந்து நாங்கள் இது வந்து தக்காளி காயில் செய்கிறோம். தக்காளி காயில் புளிப்புத்தன்மை இருக்குது. அப்போ இதுக்கு நாங்கள் தேசிக்காய் புளி விட தேவையில்லை. பால் விட்டு நல்லா கொதித்து வந்துட்டுது. இப்போ எல்லாம் வடிவாக மசிச்சுட்டு இப்போ நான் அடுப்பு நிப்பாட்ட போகிறேன். பாருங்கோ, பால் கறி. மீன் குழம்புக்கு ஒரு பால் கறி கண்டிப்பாக தேவை. இப்போ நாங்கள் அடுப்பு நிப்பாட்ட போகிறோம். மீன் குழம்பு டின் மீனில் குழம்பு வச்சேன்னா அதில் ரெண்டு துண்டு மீன் எடுத்து அதில் வரையும் செய்தேன் நான். கரெக்டும் போட்டு வர செய்தேன் நான் மீன் வர. இன்றைக்கு மதிய சாப்பாடு இதுதான். மீன் குழம்பும் தக்காளிக்காய் கரெக்டு போட்ட பால் கறி மீன் வர. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, கருத்துக்கள் எழுதுங்கோ. புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கோ. அது எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். இத்துடன் இந்த வீடியோ முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.